ஒரு மழைக்கால காலை. பச்சை மரங்களும் வண்ண மலர்களும் நிறைந்த ஒரு காட்டில் பறவைகள் பலவிதமாக கூடியிருந்தன. அங்கே ஒரு பேருந்து போல பறக்கும் காகம், பழங்களின் பழவசனத்தை விரும்பும் மயில், சிறியதாக இருந்தாலும் அழகாகப் பாடும் குயில் மற்றும் வேகமாக வானத்தில் பறக்கும் பாறை குருவி இருந்தனர். ஒருநாள் குளிர்ந்த காற்றில் ஒரு பெரிய காட்டுப் புயல் வரும் என பறவைகள் அறிந்தன. இந்த புயலை எதிர்கொள்ள நம்மால் முடிகிறதா என்ற ஐயத்தில் பறவைகள் ஒரு கூட்டமாகச் சேர்ந்தன. காகம் முதலில் சொன்னது:
நான் ஒரு அறிவாளி. மரங்களில் கூடுகள் அமைத்து நம் பிள்ளைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம்.
மயில் சொன்னது:
அது போதாது, புயலின் மழையை தவிர்க்க அடிக்கடி என் பெரிய இறகுகளால் நம்மை மூடிக்கொள்வேன்.
குயில் சொன்னது:
நம் மனதை உற்சாகமாக வைத்துக்கொள்ள நான் இனிமையாக பாடலாம்.
குருவி கேட்டது: நீங்கள் எல்லாம் பெரிய பறவைகள். ஆனால் நானோ சிறியது. என்னால் என்ன செய்ய முடியும்? அப்போது காகம் அறிவுரை கூறியது:
உன் சிறியதான உடலால் நீ மரங்களின் அடிப்பகுதியில் நிழலைக் கண்டுபிடிக்கலாம். எங்களுக்கு அந்த இடங்களை அறிவிப்பாய்.
புயல் வந்தது. ஒவ்வொரு பறவையும் தனது திறமையை பயன்படுத்தியது. குருவி சரியான இடங்களைத் தேர்வு செய்தது. குயில் பாடி எல்லோருக்கும் துணிச்சல் கொடுத்தது. மயில் தனது அழகிய இறகுகளை வெளிக்காட்டி மற்ற பறவைகளை உற்சாகமாக வைத்தது. காகம் கூடுகளைக் கட்டி அனைத்தையும் பாதுகாப்பாக வைத்தது. புயல் அடங்கியதும் அனைத்து பறவைகளும் ஒன்றாக கூடி சிரித்தன. அவை எல்லாம் ஒன்றாகப் பாடின. நாங்கள் அனைவரும் தன்னால் இயன்றதை செய்தோம். ஒற்றுமையில்தான் சக்தி. இதைக் கேட்ட மரங்களும் மலர்களும் காற்றுடன் தலையசைத்து பறவைகளின் ஒருமைப்பாட்டுக்கு வாழ்த்து கூறின. பாடம்: ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை உள்ள திறமைகள் உண்டு. ஒற்றுமையாக செயல்பட்டால் எந்த சிக்கலையும் தாண்டலாம்.